எல்லாரும் கட்டி தான் ஆகணும் வழி.
எடுங்க, ஏதாச்சும் எடுக்க 3 மணி நேரம் ஆச்சு.
அக்கா திரும்புங்க.
குறிப்புகள் எல்லாம் கொடுத்துருக்கீங்களா? குறிப்பிட்ட தேதிக்குள் பணம் கட்டியாரர்கள் மட்டும் குழுக்கள் சேர்க்கப்படுவார்னு.
ம்.
அப்புறம் நீங்க
இதில் பாப்பா இங்கே என்ன?
Smile please. Smile please. பாருங்க பாருங்க பாருங்க. ஸ்மைல் ப்ளீஸ். வாங்க. My God. என்ன பண்றாங்க பாருங்க. முதல்ல வந்து ரொம்ப குலுங்கிடுச்சு.
என்னாச்சு? எதனால லேட்டு?
சீட்டு உருட்டணும்ல. எல்லாரும் கால் பண்ணுறது 500க்கு எங்கிட்டு கால் பண்ணிகிட்டே இருக்குது. எல்லாரும் இன்ஃபார்ம் பண்ணணும்.
இல்ல அக்கா, அவங்களாம் கொஞ்சம் டென்ஷன்.
நாங்கள் கணக்கு பண்ணது வந்து அதுதான். 2 மணிக்கு வர சொன்னால் சாப்பிட்டு கூப்பிட்டு 3 மணி ஆகும் அப்படின்னு நினச்சோம். 2 மணிக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. இங்கே வருமா?
அடுத்த டைம்லாம் அந்த டயத்தை மாத்திருங்க.
கண்டிப்பாக சாயங்காலம் ஈவினிங் தான். அடுத்த வாட்டிலாம் மாற்றிடுவோம் டயத்தை. செட்டே ஆகாது இந்த டைம்லாம்.
வேணா 6 to 7 வச்சுட்டு போயிடலாம்.
ஆமாம், சாயங்காலம் வச்சிடலாம்.
சாயந்தரம் 6 to 7 நல்லா க்ரௌடும் தனியாக அதிகமாக இருக்கும். 6 to 7 இல்லை 8 இந்த டைமுக்குள்ள வச்சுட்டோம்னா
ஓ, 500 பேர் நிற்கிற மாதிரியே தெரியலையே.
க்ரௌடு நல்லா இருக்கும் அதிகமாக.
500 பேர்லாம் வருவாளாடா லூசு பயலே.
ம், என்னது?
500 பேர்லாம் வர மாட்டா. சரி பிடிச்சிக்க. ஃபுல்லாக அப்படியே நிற்க, அப்படியே வச்சுக்க. எல்லோரும் சுற்றி சுற்றி எடு. நீ தான் எடுக்க போகிற, சரியா? சீட்டு யார் எடுப்பா? நீ தான் எடுக்க போகிற. மொட்டை.
இதுவா?
ம், முடிஞ்சுச்சு. அது எடுறா. ஆட்டாமல் எடுக்கணும்.
ஓகே.
நல்லா ரெண்டு பேர் நின்னுக்கோ.
உள்ள சட்டிக்குள்ள கையை விட்டு பார்த்தலாம். எவ்வளோ சீட்டு.
யார் எடுக்க போகிறா?
ஹாசினி, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
பாப்பா எடுத்துக்கோமா? கொடு கொடு. ஏய் எல்லாம்
அதான்
யார் எடுக்க சொல்கிறது?
எல்லாரும் வந்தாச்சா?
காசை எடுக்க சொல்லுங்க.
ஆ,
ஃபஸ்ட்டு மாதம் குழுக்கள் ஒரு பவுன் செயின் சரியா?
யார் எடுக்க சொல்ல போறிய?
சின்ன
சொல்லுங்க பாப்பா. இதை எடுக்க சொல்லிடுவோம்னே.
கொட்டணுமா?
கொட்டக்கூடாது, உள்ள கையை விட்டு எடுக்க சொல்லுங்க. அதான்
ஹாசினி, ஒரு சீட்டு ஒரே ஒரு பேப்பர் கரெக்டா எடுக்கணும், சரியா? மேல தூக்கியா?
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
உள்ள ஃபுல்லா கையை விட போகுது. எத்தனை
இது எப்படி
மேல தூக்கி.
சீட்டு வர போகுதுன்னு பார்க்கலாம்.
இதை விடுவோமா? இந்த பாப்பா விடுவோமா?
எடு, எப்படி?
அந்த நோட்டு எங்க இருக்கு பேரு? பேர் கூட
ஆமா,
இதை எடுக்க விடுவோமா?
இப்பொழுது போட போகிறது.
யாராவது ஒரு இன்னும் ஒன்று
சீட்டை எடுக்க போறது ஹாசினி.
இதுல ஒரே ஒரு சீட்டு எடுக்கிற, சரியா?
ஒரே ஒரு சீட் எடுத்துருவியா கரெக்டா?
உள்ள கையை விட்டு ஒரு
ரெண்டு எடுத்துடக்கூடாது.
நீ ஒரு சீட் எடுத்துருவியாமா?
சீட்டை மட்டும் எடுமா.
சரி வா, சரி விடு.
நிறைய எடுத்துருவேன். முடிஞ்ச ஒரு சீட் எடு ஹாசினி பார்ப்போம்.
நடுவில் வச்சு நீர் வாமா,
ஒரே ஒரு பேப்பர் தான் எடுக்கணும்.
ஆமா சாரி.
சரி நான் சொல்றேன் சொல்றேன்.
அப்படியே வீடியோ எடுத்து
நடுவில் வச்சு விடு விடு.
டக்குன்னு சீட்டு எடுங்கய்யா. இவ்வளோ குளுக்காத அடுத்து நான் சீட்டு மாற போகுது.
ஆ ஏய் இங்கிட்டு வாடா, மறைக்காதடா. டேய்
ஒரே ஒரு பேப்பர் மேல எடுக்கணும், சரியா?
எடு,
இரு வரேன், இரு வரேன். ஒரே ஒரு பேப்பர் எடுங்க.
வீடியோ எடுங்க.
ஒன்னே ஒன்று எடு.
ஒன்னே ஒன்று.
ஓகே,
கண்டிப்பா சான்ஸ் இல்ல.
இருங்க இருங்க.
நம்பரை காணும்.
பார்ப்போம் பார்ப்போம்.
457.
457.
யார் இது?
457.
457. எல்லாம் அவங்க நம்பரை பாருங்க. 457. யாருன்னு பாருங்க, நோட்டில் பாருங்க. இடையாத்தூர்.
இடையாத்து பேர் என்னமா போட்டிருக்கு?
வரலையா?
அஸ்தவர்தன்.
கூட
இருமா, ஏம்மா இறக்கி விட போற?
யுவா கைலாஸ் பிரசிடென்ட் இருக்காப்ல இல்ல, ஏத்தூர், அவர் பையன்.
ஆ யுவா யுவா பையன்.
அவருக்கு ஒரு கால் பண்ணு, வீடியோ கால் பண்ணு.
யுவாவுக்கு கால் பண்ணுங்க. யுவாவுக்கு
சரி இறங்குமா.
இடையாத்தூர் பிரசிடென்ட் இருக்காப்புல யுவா கைலாஸ், அவர்
யுவா யுவா பிரசன்ட் பையன்.
கால் பண்ணு.
கால் பண்ணுங்க அவங்களுக்கு.
லைவ் வீடியோ கால், நார்மல் கால் பண்ணி அவங்கள லைவ்ல வர சொல்றேன்.
என்ன கை
ஒரு பவுன் செயின்.
அட்டன் பண்ணுறாப்லையா இல்லையா? நார்மல் கால் பண்ணிட்டு வீடியோ கால் வர சொல்லுங்க.
நார்மல் கால் பண்ணி
ஏண்டா
இல்லாட்டி நம்பர் கூட
பிரிட்ஜ் ஏத்தலையா என்ன?
அப்படியே எடுத்து அப்படியே குரூப்ல போட்டு லைவ்.
ஆ ஃப்ரிட்ஜு நீ தான் கால் பண்ணுற, காசு கொடுத்துட்டு போனியா, அதோட சரி, அவ்வளோதான். ஆஹா
ஆ
சரி இருங்க, சிம்மு போடணும்னு சொன்னீங்களே,
சீட்டு
ஆ
சிம்மு
அட்டையா இங்கே இருக்கா?
218 அட்டை என்ன?
218.
இந்த வர இப்படி எடுத்து
கையில இருக்கு. யுவா யுவா பிரசன்ட்.
ஆனால் கடைசியில் வராத ஆளுக்கு தான் சொன்ன மாதிரியே வராத ஆளுக்கு தான் விழுகுது. யார்ட பாடு.
வராத ஆளுக்கு தான் விழுந்திருக்கு.
யாருன்னு தெரியலையா?
தெரியுது தெரியுது, எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
தெரியல யாரு யாருன்னு.
அதிர்ஷ்டசாலி அவர்தான்.
ஆமா.
Lucky jam.
போதானா?
சாப்பிடுங்க சாப்பிடு.
500 பேர்ல லக்கி ஜாம் அவர் தான். ஒரு பவுன் செயின்.
அது நாளைக்கு தான். நீங்க இந்த குழுக்கள் வந்துட்டா காலையில உங்களுக்கு
அதுதான் அந்த அண்ணன் தான் அதிர்ஷ்டசாலி அண்ணன்.
என்ன கேட்குறதா கேளுங்கய்யா.
சொல்லுங்க நம்ம கடையை பத்தி, குழுக்களை பத்தி எப்படிங்கிறது.
லைவ்லையா?
சீட்டு போட்டு திருப்தியா இருந்துச்சா?
சீட்டு போட்டு எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. இது வந்து எப்படின்னா வணிகத்தை கொடுத்த எனக்கு திருப்தின்னு சொல்லணும். தம்பி வந்து என்னை அண்ணா நீங்கள் போட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சீட்டு எழுதி அனுப்பி விட்டாப்புல. சும்மா நான் இந்த நாள் தான் ஜிபேயும் பண்ணி விட்டேன். எனக்கு நான் என்ன ஸ்கீம்னு கூட நான் கவனிக்கலை. சொன்னாங்க. நான் எனக்கு உங்கள் பேரில் ஒரு நம்பிக்கை இருக்கும், அதனால நான் கொடுத்துருந்தேன். எனக்கு நல்லா திருப்தியாக இருந்துச்சு.
எத்தனை வருஷமான நம்ம கடைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நம்ம கடைக்கு எனக்கு இவங்க கடை ஓப்பன் பண்ணதுலேருந்து நான் கடைக்கு வந்துட்டு தான் இருக்கேன். செல்லு கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, அந்த கடையிலேருந்து ஓப்பன் பண்ணதுலேருந்து வந்துட்டு தான் இருக்கேன்.
சரி சரிண்ணா.
எதுவும் கேட்கணுமா? சரி ஓகேண்ணே.
சரி. சரி சரி. அதிர்ஷ்டசாலிங்க.
இரு, தள்ளி தள்ளி விடாது. கிட்ட எல்லாம் போனால் வர எப்படி எடுக்கிறது?
கீழே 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 அப்படிமா.
ஓகே, செயினை அப்படியே போட்டு விடுங்கண்ணே கழுத்தில் அண்ணா.
போகாது.
போகாது, கழட்டிட்டு தான் மாட்டணும். ம், போட்டு விடுங்க. ஓகே.
இது நமக்கு வந்து ஜிஎஸ்டி பில்லு தான். கவர்மெண்டோட டாக்ஸி எல்லாமே இது பண்ணது தான். பில்லு மட்டும் நமக்கு வாட்ஸ்அப்
சரி சரி. Thank you சொல்லு.
அது சொல்லுங்க, வீடியோ பார்த்து சொல்லுங்க.
Thank you சொல்லு. Thank you. இங்கே பாருடா, அங்கே பாரு.
இங்க பாருங்க.
Thank you.
Chain கிடைச்சிருச்சு, நீங்க என்ன சொல்றீங்க? சந்தோஷமா இருக்கா?
ஹாப்பியா இருக்கீங்களா? ஹாப்பி.
ஏய் நல்லா சொல்லு, ஃப்ரீயா பேசு.
சரி ஓகே.
ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்.
வேறு கேட்கணுமா? ஓகே.